சில நம்ம சொல்ல இயலாது. குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ் என்று சொன்னால் இப்படியானவன் தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் என்று சொன்னால் இப்படியானவன் இப்படி என்று சொல்லி சம்பவங்கள், ஒவ்வொரு விடயங்கள், எல்லா விடயத்திலும் அல்லாஹ் தஆலா சொல்வான். அதுல உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வசனங்களை நான் சொல்லி காட்டுறேன். அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், ஃபஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹு தஆலா அசீசுன் மிகைக்கக்கூடியவன், ஹக்கீமுன் ஞானமுள்ளவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் என்ன? அல்லாஹ்வினுடைய இந்த திருநாமத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வினுடைய சக்தியை வல்லமையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றான். இதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துல சொல்கின்றான், வஅலமு அன்னல்லாஹ பிகுல்லி ஷையின் அலீம். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா அனைத்து விடயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதாவது அசீசுன் என்பது அல்லாஹ்வினுடைய திருநாமம், ஹக்கீமுன் என்பது அல்லாஹ்வினுடைய திருநாமம், அலீமுன் என்பதும் அல்லாஹ்வினுடைய திருநாமம். அதே போன்று அல்லாஹு தாலா இன்னும் ஒரு இடத்துல சொல்றான், வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ பிமா தஅமலூன பசீர். நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹு தாலா கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதாவது பசீர் என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய திருநாமம். இப்படி குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த இறைவனுடைய திருநாமத்தை அவசியம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா வலியுறுத்தி சொல்லுவதை நாங்கள் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழரை பார்த்து கேட்கின்றார். அதாவது அத்தத்ரி ஐயு ஆயத்தின் ஃபி கிதாபில்லாஹி ஆலம், அல்லாஹ்வினுடைய திருநாமத்தில் மிகவும் கண்ணியத்துக்குரிய பெருமதியான வசனம் எதுவென்று சொல்லி உனக்கு தெரியுமா என்று ரசூலா கேட்கிறாங்க. இப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று சொல்லக்கூடிய வசனம் தானே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. யாரே? சஹாபி. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஃபதரப பியதிஹி ஃபி சத்ரிஹி, அவனுடைய அப்படி நெஞ்சில தட்டி போட்டு ல யுஹன்னிகல் இல்மு அபல் முஅந்திர்னு சொல்லி அவங்கள வாழ்த்தி சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், நம்ம எல்லா